குரோதி வருஷ மகர சங்கராந்தி பலன். மகர சங்கராந்தி ஸ்திரீ புருஷ ரூபமாய் 2 முகமும் 3 கண்களும் 4 வாயும் சிவப்பு தந்தமும் நீண்ட நாக்கும் தொங்குகின்ற புருவமும் நீண்ட காதும் 8 கைகளும் 2 கால்களும் செம்பட்டை மயிரும் உள்ள விகாரமான கருப்பு சரீரத்துடன் 12 யோஜனை பருமனும் 100 யோஜனை உயரமும் உள்ள கோர ரூபத்துடன் வருவாள். மகர சங்கராந்தி நாமதேயம் மகோதரி. வில்வ ஜலஸ்நானம் செய்து சிவப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயசம் போஜனம் குங்குமம் பூசிக்கொண்டு பிரவாளக்குடையுடன் வைடூரியம் ஆபரம் அணிந்து சிறு செண்பகப்பூ சூடி கட்கம் ஆயுதமேந்தி கிழக்கு திக்கு நோக்கி குரோத முகத்துடன் புலி வாகனத்தில் தை மாதம் 1ஆம் தேதி 14/1/2025 14 நாழிகை 55 வினாடி செவ்வாய்க்கிழமை மத்தியான வேளையில் பிரதமை திதியில் பூச நட்சத்திரத்தில் பாலவ கரணத்தில் மேஷ லக்னத்தில் கடகராசியில் பிரவேசிக்கிறாள். விசேஷ பலன், நாமதேய பலன், மகாயுத்தம், அபிஷேக பலன், அதிக உஷ்ணம், வஸ்திர பலன், பயம், ஆபரண பலன், கலகம், ரோகபயம், வார பலன், ராஜகலகம், கால பலன், நிரூபர்களுக்கு பீடை, நட்சத்திர பலன், நன்மை. ராசி ஆதாயம் விரயம். ராசி மேஷம் விருச்சிகம், ஆதாயம் 8, விரயம் 14. ரிஷபம் துலாம் 2 ஆதாயம் 8 விரயம். மிதுனம் கன்னி, ஆதாயம் 5, விரயம் 5. கடகம் ஆதாயம் 5, விரயம் 11. சிம்மம் ஆதாயம் 2, விரயம் 14. தனுசு மீனம் ஆதாயம் 11, விரயம் 5. மகரம் கும்பம் ஆதாயம் 14, விரயம் 14. மொத்த ஆதாயம் 47, மொத்த விரயம் 61. குரோதி வருஷத்திய ஜென்ம நட்சத்திர பலன். அஸ்வதி ராஜ வெகுமானம், பரணி ராஜ வெகுமானம், கார்த்திகை ராஜ வெகுமானம், ரோகிணி ராஜ வெகுமானம், மிருகசீர்ஷம் ராஜ வெகுமானம், திருவாதிரை ராஜ வெகுமானம், புனர்பூசம் தனநாசம், பூசம் தனநாசம், ஆயில்யம் தனநாசம், மகம் தனலாபம், பூரம் தனலாபம், உத்திரம் தனலாபம், ஹஸ்தம் தனலாபம், சித்திரை தனலாபம், சுவாதி தனலாபம், விசாகம் ஸ்தான சலனம், அனுஷம் ஸ்தான சலனம், கேட்டை ஸ்தான சலனம், மூலம் ஸ்தான லாபம், பூராடம் ஸ்தான லாபம், உத்திராடம் ஸ்தான லாபம், திருவோணம் ஸ்தான லாபம், அவிட்டம் ஸ்தான லாபம், சதயம் ஸ்தான லாபம்.
பூரட்டாதி ராஜகோபம், உத்திரட்டாதி ராஜகோபம், ரேவதி ராஜகோபம். குரோதி வருஷத்திய கந்தாய பலன். அஸ்வதி 210, பரணி 523, கார்த்திகை 001, ரோகிணி 314, மிருகசீரிடம் 622, திருவாதிரை 100, புனர்பூசம் 413, பூசம் 721, ஆயில்யம் 204, மகம் 512, பூரம் 020, உத்திரம் 303, அஸ்தம் 611, சித்திரை 124, சுவாதி 402, விசாகம் 710, அனுஷம் 223, கேட்டை 501, மூலம் 014, பூராடம் 322, உத்திராடம் 600, திருவோணம் 113, அவிட்டம் 421, சதயம் 704, பூரட்டாதி 212, உத்திரட்டாதி 520, ரேவதி 003. குரோதி வருஷத்திய கந்தாய பலனுக்கு அதுக்கு எப்படி பார்க்கறதுன்னு சொல்கிறாங்க. முதல் கந்தாயம் சித்திரை மாதம் முதல் ஆடி மாதம் வரையிலும், இரண்டாவது கந்தாயம் ஆவணி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரையிலும், மூன்றாவது கந்தாயம் மார்கழி மாதம் முதல் பங்குனி மாதம் வரையிலும். ஒற்றை கணக்காகில் அர்த்த லாபத்தையும், இரட்டை கணக்காகில் சமபலனையும், முதல் சூன்யமாகில் வியாதியையும், இரண்டாவது சூன்யமாகில் பயத்தையும், மூன்றாவது சூன்யமாகில் தன விரயத்தையும், மூன்றிலும் சூன்யமாகில் தரித்திரத்தையும் கொடுக்கும்.